வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வெளி திருமண வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் தான் ஜாப் பட்டன் சப்போர்ட் ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் பல சூடு சூடு பறக்குது. இதில் 10 ஆண்டுகள் ஊழல் இல்லாமல் ஆட்சி கொண்டு போயிட்டார். மறுபடியும் இளைஞர் வளர்ச்சி, இளைஞர்கள் ப்ளஸ் குழந்தைகள் வளர்ச்சிக்காகவும் அது மாதிரி இன்னும் ஸ்டெப்பு கடினமான, இப்போ எடுத்தே அதோட கடினமான ஸ்டெப்புலாம் எடுத்து முன்னேற்ற பாதைன்னு சொல்லும் போது இந்த இந்தி கூட்டணிக்காரங்க இன்னும் பின்னோக்கி போகலாம். ஏற்கனவே 15-20 வருஷம் ஆட்சியில் உட்காந்து சம்பாதிச்சானுங்க திமுக காங்கிரஸ் அன்கோ. இப்போ மோடியை 17லேருந்து கட்டமைச்சானுங்க. இப்போ கட்டமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் உப்பு சுப்பு இல்லாத காரணத்தினால் சொல்லின்னு தெரியாது ஸ்டாலின். ஸ்டாலின் ஏன் வரமாட்டேன்னு ஏன் ஊரில் வர அப்படின்னா அவன் உளவுத்துறை கேட்டு கேட்டு சொல்லிட்டான். பூரா வெறுப்பு இருக்குது, மக்களுக்கு வெறுப்பு மட்டும் இல்லை, கட்சிக்குள்ளேயே வெறுப்பு இருக்குது. கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் சொல்கிறான், யாரும் வேலை செய்ய மாட்டேறான்னு. உடனே இவர் கோர் கரெக்ஷன் பண்ணுறான், அப்படி பண்ணுங்க அப்படி இப்படின்னு. ஏன்னா இது காரணம் வந்து மேல் மட்டத்தை மட்டும் சம்பாதிச்சுட்டு கீழே யாரும் சம்பாதிக்க முடியல. அப்போ அவனுக்கெல்லாம் எரிச்சல் இருப்பான், பணம் கொடுத்தா செலவழிக்க மாட்டான். ஏடிஎம்கேக்கு அதே நிலமை தான். அவங்க வந்து 26 தான் பார்ப்பாங்க, இப்போ பணம் இறக்கிறதுக்கு இல்லை. இப்படிலாம் இருக்கும்போது ரெண்டு ஊழல் கட்சியும் தெரியும், மூணாவது கூட்டணி வந்துடும். எப்பவும் மூணாவது கட்சிக்கு ஒரு மவுஸ் வரும். பிற்போக்கில் அங்கேயும் இங்கேயும் சேர்ந்துட்டா தான் ப்ராப்ளம் வரும். அதை அப்படியே இன்டாக்டாக கொண்டு போயிட்டால் 26க்கு களம் காணலாம். அதுதான் அண்ணாமலை அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணியிருக்காரு. சரி, இதெல்லாம் இருக்குது. மக்களுக்கு இப்போ ஒன்றும் செய்யலை தெரியும், வட்ட வெளிச்சமாக வாய் சொல் வீரர்கள். இதில் ஒரு இடத்துல உதயநிதி ஏன் டாஸ்மாக் எதிர்கட்சியாக இருக்கும்போது கொடி பிடிச்சி கருப்பு ட்ரெஸ் போட்டு நின்ன ஸ்டாலின் குடும்பத்தோட இப்போ உதயநிதியை பார்த்து கேட்கும்போது அது உதவாக்கிற உதயநிதின்னு சொல்கிறாங்க. அந்த உதயநிதி என்னங்கிறனா 2016 லட்சத்தை கருணாநிதியை கொன்றல, நீங்கள் தான் கொன்றல, அது நான் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. நீட்டுக்கு அப்படி தான் ஒரு கையெழுத்துன்னு நான் அதை எடப்பாடி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போ 50 லட்சம் கையெழுத்து அதெல்லாம் குப்பை எழுதி போட்டானு அவனுங்கள. காரணம் என்ன? ப்ரைவேட் கல்லூரி வந்து கொள்ளையடிக்க முடியல. அவன் ஏழையெல்லாம் வர்றது இவங்களுக்கு பிடிக்காது, ஏழைகள் வந்தால். ஆச்சா, இதுதான் இப்போ அன்புமணிகளும் தமிழிசையும் எல்லார்ட்டையும் கேட்கும்போது சொல்கிறேன், இவன் 20 வருஷமாக இருக்கும்போது கச்சத்தீவை பற்றி பேசலை, ஏன் அப்போவே சரி பண்ண முடியாது? இத்தனை மந்திரி கொள்ளையடிக்கிறதெல்லாம் கண் இருந்தது, இதை தெரியாதா? அன்றைக்கி வந்து அரசியல் காரணம் என்ன காரணம்? கருணாநிதி சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு இதில் மாட்டியாச்சு, ஆட்சியை கலைச்சிருவானுங்க. அந்த ஆட்சியை கலைச்சிருவானுங்கன்றதுனால தான் அது வேற ஒரு இதனால் கலைஞ்சது உண்டு கருணாநிதி 89லையும் உண்டு. அதனால தான் பயந்துட்டு பம்மிட்டு அந்த அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டி நாங்கள் வேறு பிரச்சனைகளை பார்த்து டைவெர்ட் பண்ணிக்கிறோன்னு சொல்லிவிட்டு எப்படி 1.5 லட்சம் பேர் கொன்று குவிச்சாங்க தெரியுமில்ல, அந்த 2G case, இதுக்கெல்லாம் டைவெர்ட் பண்ணுவாங்க மீனவ பிரச்சனையை. மீனவர் இப்போ கொதிச்சு எழுந்துட்டான் திமுக அகேன்ஸ்டாக. எத்தனை நாளைக்கு உருட்ட முடியும்? அதான் விழிப்புணர்வு அண்ணாமலை கொடுத்துட்டார் எல்லா பக்கமும் போய், அவன் பூரா கொதிச்சு எழுந்துட்டான். உடனே அந்த மந்திரி இங்கே அனுப்பு அனுப்புன்னு எல்லாம் ஸ்டாலின்ட்டு வந்து அங்கேருந்து போகுது ரூட்டு. நீ என்ன பண்ணாலும் அவ்வளவும் ஒன்றும் ஜெயிக்க முடியாது.
என்ன இந்த முட்டாள் மக்கள் கரெக்டாக போடலைன்னா வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இப்போ தெரிஞ்சுட்டு இருப்பான். அண்ணாமலை சொல்கிற மாதிரி இது வரைக்கும் ஒரு சுதந்திர இந்தியா தேர்தலில் இவர் தான் வரப்போகிறான்ற சொல்லி நடக்கிற தேர்தல், அவ்வளோ கிளியர் பிக்சர் தேர்தல். 19 யார் வராங்கன்னு தெரியாது. ராகுல் சொன்னார். ஏன் இப்போ ராகுல் சொல்ல வேண்டியது ஸ்டாலின்? ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் ஒரு மக்கள் விரோத ஆட்சி. இதில் ஒன்றும் செய்யாட்டியும் பரவாயில்ல, செய்யக்கூடியாத செய்கிறது. அந்த சாராயங்கிறதுக்கு சாராயத்தில் இறந்து போனதுக்கு 10 லட்சம் மாதிரி உள்ளது, வேண்டாதவனை அடித்து கொல்றது, இந்த மாதிரி இல்லீகல் பண்ணுறது இல்லாமல் இப்போ பாருங்கள், அந்த ஜாபர் சாதிக் மாட்டினதில் 2-3 பேர் சொன்ன அப்படி இப்போ யாரும் படம் எடுத்த அமீர்னு ஒரு நபர் மாட்டிட்டா அப்படி கூட 2 பேர். நான் போய் சொல்ல, இதுக்கு முன்னாடி போய் சொல்லியிருக்க வேண்டியது தானே, இல்லை கோர்ட்டில் ஒன்றும் சொல்ல. அப்போது அவன் பிடிச்சி கைது பண்ணி விசாரிக்க போகிறான். அவன் சொல்லிட்டான் ஜாபர். ஏன்னா கூடையை சுற்றிட்டு இந்த அமீர்ன்ற நபர் தான் உள்ளே திமுகக்குள்ளே போய் யார் யார்கிட்ட போய் இந்த பணம் கொடுத்து பண்ணுறதெல்லாம் பண்ணி அந்த பதவி முதல்ல இருக்கவே இல்லை. ஓ இப்படிலாம் சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்சு தான் அந்த அயலக பதவி ஏதோ ஒரு பதவி ஜாபர் சாதிக் கொடுத்தாங்களான்னு தெரில. அப்போ நண்பருங்கிற அவன் போட்டு நோண்டு நொங்க எடுத்துருவான் அமீரை ரெண்டு பேர். அதோடு மட்டும் போகாது. என்ன இப்போ அமீர் போனப்போ அது சார்ந்து வரும்போது இதுக்கடையில் இந்த கச்சத்தீவு பெரிய பூதாகரம் போது உளவு அந்த வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கரே சொல்லிட்டார், அண்ணாமலையும் பிரஸ் மீட் கொடுத்துட்டார், மோடியும் சொல்லிட்டார். மோடி அதை மீட்பார். இப்போ 10 வருஷத்தில் மோடி மீட்கலாம், நீ 50 வருஷமாக உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்கீங்களே கொள்ளையடிச்சு, நீ மீட்க வேண்டியது என்ன கேட்குறாரு. அன்புமணி ராமதாஸ் கூட கேட்குறாரு. 20 வருஷம் மேலே ஒட்டிட்டு சம்பாதிச்சிட்டு இருந்தானுங்க, அப்போ எங்கள் மீட்டு தான் சொல்ல வேண்டியது தானே. சரி, முதல்ல சரி கருணாநிதி ஏதோ பண்ணிட்டா அப்படி அதுலேருந்து தப்பிக்கணும், ஆட்சி கலைஞரும் ஜக்காரியா கமிஷன் பயந்துன்னு கொடுத்தா சரி. திருப்பியும் அந்த சோனியாட்ட கேட்க முடியாதா மேலே ஒட்டி பதவியில் அனுபவிக்கும் போது? அப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் கேட்கறான்ல. இப்போ எந்த பிரதமரும் பண்ணாதது இவர் முயற்சி எடுத்திருக்கார்ல. நீ கொடுக்கும்போது கொடுத்துட்ட உடனே வாங்க முடியுமா? அது என்ன கள்ள மிட்டாயா? அப்போ இன்னும் 90 99 வருஷத்துக்கு குத்தகை மாதிரி வாங்குவாங்க, வேறு வழியில். இப்போ மீன்பிடிகள் பிடிச்சா 14 நாளில் போட்டு பர்சன்லாம் வந்துடுறாங்க. உடனே சொல்லிகிட்டே இருக்குது காய்ச்சரி. ஏன்னா கொடுத்து போட்டு 50 வருஷமாக இதே கதையை பாடிருந்தா யார் மீட்கிறான்றது தான் இருக்குது. இந்த ஸ்டிக்கர் விட்ற குரூப்புக்கு. சரி, இப்போது அதே மாதிரி இந்த அமீர் மாட்டினப்புறம் அந்த ஜாபர் சாதிக் சொன்னதில் இப்போ என்ன தெரியுங்களா, கூடிய சீக்கிரம் உதயநிதி கூடி வருங்கிறாங்க. அந்த கோபாலபுரம் சொல்லியிருந்தோம் இல்லையா, 3 பேரில் ஒரு நபர் எலெக்ஷன் முன்னாடி, 2 பேர் அப்புறம் சொல்லியிருந்தோம். அந்த ஒரு நபர் எலெக்ஷன் முன்னாடியே உதயநிதியாக கூட இருக்கலான்றாங்க. இது போக 14ஆம் தேதி இந்த 2.5 லட்சம் கோடி கொள்ளையடிச்சதை பார்ட் பார்ட்டாக கொடுக்க போகிறார்.
இந்த தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு அண்ணாமலை. இந்த மூணு விஷயத்தில் என்ன ரேஞ்சில் ஆகுதுன்றதை பாருங்க. கதி கலங்கி விட்டுட்டு ஓட போகிறானுங்க, இல்லை துண்டாக போகுது, என்ன நிலைமைக்கு ஆகுன்றது கற்பனை கட்ட முடியல. ரைட்டா? அது போக இவர் சொல்லியிருக்கார், திமுக நீ தேடினாலும் கிடைக்காது, பணத்தையெல்லாம் பிடிங்கி கஜானாலாம் சேர்த்துருவன்ருக்கார். அது இவங்களுக்கும் சேரும், கெஜ்ரிவாலுக்கும் சேரும், மம்தாக்கும் சேரும், அது போக அந்த பீகார் லாலு பிரசாத் குடும்பத்துக்கும் சேரும். இந்த குடும்ப ஆட்சி அறவே ஒழிப்பார். பார்ப்போம். நன்றி. ஜெயந்த்.